கீழப்பாவூர் கிழக்கு ஒன்றியத்தில் அதிமுக வேட்பாளர் ஜான்சி ராணி வாக்கு சேகரிப்பு உற்சாக வரவேற்பு.
திருமதி ஜான்சி ராணி அவர்களை அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும்.
திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் ஜான்சி ராணி கீழப்பாவூர் கிழக்கு ஒன்றியம் அருணாப்பேரி, நாகல்குளம், பட்டமுடையார்புரம், தெற்கு கழுநீர்குளம், வடக்கு கழுநீர்குளம், துத்திக்குளம், கல்லூத்து, முத்துகிருஷ்ணபேரி, அத்தியூத்து, கரும்பனூர், ஆண்டிப்பட்டி, கீழக்காட்டூர், பாக்கியலட்சுமிபுரம், பூலாங்குளம், நெல்லையப்பபுரம், மேலகிருஷ்ணபேரி, செல்லத்தாயார்புரம், கரிசலூர், பெத்தநாடார்பட்டி, மகிழ்வண்ணநாதபுரம், சாலைப்புதூர், அடைக்கலப்பட்டினம் ஆகிய கிராமங்களில் ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளரும் முன்னாள் எம்பியுமான KRP Prabhakaran, அமைப்பு செயலாளர் PG Rajendran, கீழப்பாவூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் இருளப்பன் ஆகியோர் தலைமையில் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். கீழப்பாவூரில் பேரூர் செயலாளர் ஜெயராமன், அத்தையூத்தில் மாசாணம் லட்சுமணன் குமார் மணிகண்டன், பூலாங்குளத்தில் கவுன்சிலர் சரவணன், மேகலிங்கராஜா, குண்டு சுப்பிரமணியன், அருள் ஆனந்த், தர்மராஜ், வேல்முருகன், செல்வகுமார், செல்வி, பெத்தநாடார்பட்டியில் தங்கமோகன், கோகிலன், குட்டிப்பண்ணை ராமர் தலைமையில் வேட்பாளர் ஜான்சிராணிக்கு உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டது. பூலாங்குளத்தில் வேட்பாளர் ஜான்சிராணிக்கு வண்ண காகிதங்களை தூவியும் மலர் தூவியும், பெத்தநாடார்பட்டியில் தங்கமோகன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் தலைமையில் வான வேடிக்கைகள் முழங்க ஆரத்தி எடுத்து வேட்பாளரை உற்சாகமாக வரவேற்றனர்.